தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். மதீனாவிற்கு அருகில் பேருந்து விபத்தில் 42 இந்திய ஹாஜிகள் பலி. மக்கா மதீனா நெடுஞ்சாலையில் நேற்று இரவு ஏற்பட்ட துயரமான சாலை விபத்தில் 42 இந்திய உம்ரா ஹாஜிகள் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து பேருந்து டிரைவர் வாகனத்தின் கண்ட்ரோலை இழந்து டீசல் நிரம்பிய டேங்கர் லாரியுடன் மோதியதாக கூறப்படுகிறது. விபத்து நடந்த நேரத்தில் பல பயணிகள் தூக்கத்தில் இருந்ததாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. மோதலுக்கு பின்னர் பேருந்து முழுவதும் தீப்பற்றி எரிந்ததால் பலரின் அடையாளத்தை உறுதிப்படுத்துவது கடினமாகியுள்ளது. மூவர் தீவிர நிலையில் உள்ளூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த பேருந்து விபத்துக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அவரது எக்ஸ் பதிவில், மதீனாவில் இந்தியர்களுக்கு நேர்ந்த விபத்து என்னை மிகுந்த துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்கள். காயமடைந்தோர் விரைவில் குணமடைய நான் பிரார்த்திக்கிறேன். ரியாத் தூதரகம் மற்றும் ஜித்தா துணை தூதரகம் அனைத்து தேவையான உதவிகளையும் வழங்கி வருகின்றன. மேலும் எங்கள் அதிகாரிகள் சவுதி அதிகாரிகளுடன் தொடர்ந்து நெருக்கமான தொடர்பில் உள்ளனர் என்று பிரதமர் கூறியுள்ளார். அதேபோல் இந்திய துணை குடியரசுத் தலைவர் CP Radhakrishnan, வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு மற்றும் இந்தியாவின் முக்கிய எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சியும் தங்களுடைய இரங்கல் செய்திகளை வெளியிட்டுள்ளனர். விபத்து தொடர்பான தகவல்களை பெற 800 244 0003 என்ற டோல் ஃப்ரீ உதவி எண் செயல்பாட்டில் உள்ளது. மேலும் இந்திய தூதரகம் வெளியிட்ட அறிக்கையில், மதீனாவுக்கு அருகில் இந்த துயரமான விபத்து ஏற்பட்டுள்ளதால் ஜித்தாவில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் 24x7 control room அமைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளது. இந்திய தூதரகம் மற்றும் துணை தூதரக அதிகாரிகள் சவுதி ஹஜ் அண்ட் உம்ரா அமைச்சகத்துடன் தொடர்ந்து தொடர்பில் இருந்து சம்பவ இடத்திற்கு சென்று உதவி செய்து வருகின்றனர்.